வணக்கம், ECR Sivam ப்ராப்பர்ட்டிலிருந்து விஜய். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 9 ஏக்கர் ஃபார்ம் லேண்ட். இதோட ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம் வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பழங்கள், செடிகள் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொய்யா மரம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு சாப்பிடக்கூடிய ஒரு பழம் இது. இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கேன்சரு க்யூர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த 9 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஃபார்மாக டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லாத மரங்களே ஒன்று கூட இல்லை. மாமரம், பலாமரம், வாழை மரம், சப்போட்டா, கொய்யா, சாத்துக்குடி, அந்த மாதிரி எல்லா வகையான மரமும் இருக்குது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா நாத்தாங்காய் மரம் இது. சாயில் பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி இது. இந்த இடத்துல நீங்கள் என்ன செடி வச்சாலுமே வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு செடி கூட வைக்க வேண்டிய தேவை இருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மரங்களும் இதில் இருக்குது. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 70 லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரடியாக ஓனரை பார்த்து நெகோஷியபிள் பண்ணியும் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்கலாம். இந்த 9 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 2 கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி இறைச்சாலுமே EB bill கட்ட வேண்டிய தேவை இருக்காது. தண்ணியும் பார்த்தீங்கன்னாலும் குறையாமல் இதே தண்ணி தான் இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலும் வாழை மரமும் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா Free EB line box இதுதான் 3 பேஸ் லைனோடு இருக்குது. 2 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நர்சரியாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 100 வகையான செடிகள் எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் எந்த செடியும் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. இது பார்த்தீங்கன்னா நெல்லி மரம். மாமரத்திலே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மாமரங்களும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பலா மரம். இந்த மரம் பார்த்தீங்கன்னா நாவை மரம். இதில் எல்லா வகையான மரங்களும் இருக்குது. இந்த மண்ணை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்ட்டு. இதில் நீங்கள் என்ன செடி வச்சாலும் மரம் வச்சாலுமே வந்துடும். இந்த மரம் பார்த்தீங்கன்னா சாத்துக்கொடி மரம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரங்களாக தான் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் ஒரு மரம் கூட வைக்க வேண்டிய தேவை இருக்காது. அந்த அளவுக்கு இதில் மரம் ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த 9 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கரில் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாகவே நெல் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி முழுவதும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் காம்பவுண்ட் வந்துடும். இதுதான் ஆட்டுப்பண்ணை. இதுக்கு முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா மாட்டுப்பண்ணை. இந்த செட்டிங்கோடு நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. விவசாயம் பண்ணிவிட்டு ஃபார்ம் லேண்டாக வச்சுக்கிட்டு மாட்டுப்பண்ணை ஆட்டுப்பண்ணை வைக்க ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகுது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் மார்க் சொர்ணபூமி பக்கத்தில் மடியம்பாக்கம் வில்லேஜில் ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுது. ECRலேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டரில் ப்ராப்பர்ட்டி வந்துடும். ப்ராப்பர்ட்டிலேருந்து பீச் பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டரில் வந்துடும். இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா 4 கிலோமீட்டரில் ECR Paramanakeni வந்துடும். தார் ரோடுக்கு மேலேயே நமக்கு ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா கேட் போட்டு ஃபுல் ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க ப்ராப்பர்ட்டி முழுவதுமே. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய டீட்டெயில் தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா செய்யூர் 6 கிலோமீட்டரில் போயிடலாம். ரைட் கட் பண்ணிங்கன்னா பவுஞ்சூர் 7 கிலோமீட்டரில் போயிடலாம். Thank you.